குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
இதுக்கா தமிழ்நாட்டுக்கு அனுப்புனோம்? அந்தமானுக்கு தூக்கியடிக்கப்பட்ட அதிகாரி. அங்கே சத்தியமூர்த்தி, இங்கே குணால் சத்யார்த். டெல்லி மீது எரிச்சலில் மத்திய அதிகாரிகள். களமிறங்கி விளையாடும் மணல் கரிகாலன். Wrong call secrets. Michaung புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களின் சீரமைப்பு பணிகளுக்கும் நிவாரணப் பணிகளுக்கும் தற்காலிக நிவாரணத் தொகையாக ரூபாய் 7033 கோடியும் நிரந்தர நிவாரணத் தொகையாக ரூபாய் 12,659 கோடியும் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே இங்கு வந்திருந்த மத்திய குழுவிடம் கோரிக்கை வைத்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிலையில் தென் மாவட்டங்களிலும் பேரதிர்ச்சி தரும் வகையில் கனமழையால் பெரும் பாதிப்பு ஏற்பட நிலைமையை சமாளிக்க நேரடியாக பிரதமர் modi யை சந்தித்து நிதி கேட்கும் முடிவோடு டெல்லிக்கு பறந்தார் ஸ்டாலின். திட்டமிட்டபடி modi யை அவரது இல்லத்தில் சந்தித்து தனது கோரிக்கையை வைத்தார். அப்போது தமிழக பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்ட modi பாசிட்டிவாக எந்த பதிலையும் தராமல் பொத்தாம் பொதுவாக கவலை வேண்டாம் என்று மட்டும் சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஸ்டாலின் எதிர்பார்ப்பது போல முழுமையாக உதவிக்கரம் நீட்ட தயாராக இல்லாதது போலவே டெல்லி காட்டிக்கொள்கிறது. இதனால் நிலைமையை எப்படி சமாளிப்பது என்கிற கவலையோடே டெல்லியிலிருந்து திரும்பியிருக்கிறார் ஸ்டாலின். அதே போல தென் மாவட்ட வெள்ளச்சேதத்தை பார்வையிட அனுப்பப்பட்டிருக்கும் மத்திய குழுவில் ஒரு முக்கிய அதிகாரியை டெல்லி நீக்கியிருக்கிறது. கடந்த வாரம் சென்னை உள்ளிட்ட 4 மாவட்ட பாதிப்புகளை பார்வையிட மத்திய குழு வந்தபோது அதற்கு குணால் சத்யார்த் என்ற அதிகாரிதான் தலைமை தாங்கினார். சேதத்தையும் நிவாரண பணிகளையும் பார்வையிட்ட பின்னர் இங்கே திமுக அரசு மேற்கொண்ட நிவாரண பணிகளை மனம் திறந்து பாராட்டினார். இந்த பாராட்டை டெல்லி ரசிக்காததால் ஒன்றிய உள்துறை அமைச்சகம் அவரை கண்டித்ததாம். இந்த நிலையில் தென் மாவட்ட வெள்ள சேத பகுதிகளை பார்வையிட மத்திய குழு அனுப்பப்பட்ட போது குணால் சத்யார்த்தை டெல்லி சேர்க்கவில்லை. மேலும் தென் மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட குழுவினருக்கு உதவியாக அவர்களுடன் தமிழ்நாடு அதிகாரிகள் டீம் செல்ல தயாராக இருந்தனர். ஆனால் டெல்லியின் உத்தரவின்படி அவர்களையும் தவிர்த்துவிட்டு அந்த குழு சேத பகுதிகளை பார்வையிட்டிருக்கிறது. டெல்லியின் இந்த போக்கு அதிகாரிகள் மத்தியில் எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. சிறந்த அதிகாரிகளை ஓரம் கட்டும் போக்கை புதுவையிலும் டெல்லி கடைபிடித்திருக்கிறது. புதுவை மாநிலத்தில் ஊரக வளர்ச்சித்துறை செயலாளராக இருப்பவர் சத்தியமூர்த்தி IFS. நேர்மைக்கு பெயர் போன இவர் புதுவை அரசின் 100 நாள் வேலை திட்டத்தை மிகச் சிறப்பாக நடைமுறைப்படுத்தி வந்தார். இவர் இந்த திட்டத்தில் ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளின் தில்லுமுள்ளுகளுக்கு இடம் கொடுக்காததால் அங்கிருக்கும் பாஜக புள்ளிகள் டெல்லியை தொடர்பு கொண்டு அவரை மாற்ற வேண்டும் என்று டெல்லிக்கு பிரஷர் கொடுத்தனர்.
இதைத் தொடர்ந்து சத்தியமூர்த்தி அந்தமானுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இதை அறிந்து அதிர்ச்சியான பொதுமக்கள் சத்தியமூர்த்தியின் மாற்றலை வாபஸ் பெற வேண்டும் என்று கொதிப்போடு போராடி வருகின்றனர். இதை கண்டு இப்போது டெல்லியே திகைத்து போயிருக்கிறது. அமலாக்கத்துறையின் அதிரடி ஆக்ஷன்களுக்கு பின்னர் ஓடி ஒளிந்திருந்த மணல் புள்ளிகள் தற்போது மீண்டும் பழைய பாணியில் களமிறங்கி விளையாட ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக பிரபல மணல் புள்ளிகளில் ஒருவரான கரிகாலன் தரப்பு அதிகார மட்டங்களின் கண் அசைவை பெற்று இப்போது தொழிலில் பரபரப்பு காட்டத் தொடங்கிவிட்டதாம். தற்போது கனமழையால் தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் ஏற்பட்டிருக்கும் வெள்ளப்பெருக்கால் நிறைய மணல் திட்டுகள் ஆங்காங்கே உருவாகி இருக்கிறதாம். இந்த மணல் கொஞ்சம் அழுக்கடைந்தாற் போல் இருப்பதால் இதை அள்ளி எடுத்து சுத்தம் செய்து ஒரு யூனிட் 1000 ரூபாய்க்கும் குறையாமல் விலை வைத்து இவர் தரப்பு பரபரப்பாக விற்று வருகிறதாம். மணலை தவிர சவுடு மண், எம் சாண்ட், குவாரி கற்கள் ஆகியவற்றிலும் கரிகாலன் தரப்பு மீண்டும் புகுந்து விளையாடுகிறது என்கிறார்கள். மணல் புள்ளிகளை கைது செய்யப்போவது போல் இதுநாள் வரை தீவிரமாக துரத்தி வந்த அமலாக்கத்துறை தற்போது இதில் அமைதியாகிவிட மணல் புள்ளிகள் மீண்டும் அடித்து ஆட ஆரம்பித்திருப்பதை இயற்கை ஆர்வலர்கள் கவலையோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.